தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். நல்ல மாலை வேளையில் கூடி வந்திருக்கிற உங்களை இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். ராமேன் சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். நாம் தொடர்ந்து சத்தியத்தை தியானித்து வருகிறோம். தேவனுடைய கிருபையினாலே 37வது நாள் நாம் கூடி வர தேவன் உதவி செய்தார். நான் தேவனுக்கு அதிகமாய் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். இந்த மாலை வேளையிலும் நாம் இருக்கிற நேரத்தில் தேவனுடைய வசனத்தை நாம் தியானிப்போம். திருப்பிக்கோங்க. புதிய ஏற்பாட்டு புஸ்தகம் 2 தெசலோனிக்கேயர், புதிய ஏற்பாட்டு புஸ்தகம் 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கெட்டுப் போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும்
கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும்.
சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை
ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை
அவர்கள் அங்கீகரியாமல் போனபடியால் அப்படி நடக்கும்.
அவர்கள் அங்கீகரியாமல் போனபடியால் அப்படி நடக்க. அடுத்த வசனத்தை வாசித்தருமா?
ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல்
ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல்
அநீதியில் பிரியப்படுகிற யாவரும்
அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக்கப்படும் படிக்கு.
ஆக்கினைக்குள்ளாக்கப்படும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார்.
அல்லேலூயா. கவனிக்கீங்களா? இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிற காரியம் என்னன்னா, நாம் வாசித்த 10வது வசனத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கு, ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமல் போனபடியால் அப்படி நடக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மையமாய் வைத்து, சத்தியத்தின் மேலுள்ள அன்பு, சத்தியத்தின் மேலுள்ள அன்பு, சத்தியத்தின் மேல் நமக்கு அன்பு இருக்கா? யோசிங்களேன், நம்மளை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். கட்டாயத்தினால வரக்கூடாது. எனக்கு அதன் மேல என்ன வரணும்? அன்பு வரணும். அன்புனா என்ன அப்படின்னா, அதிகமாய் விரும்பக்கூடிய ஒரு அனுபவம், அதிகமாய் முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு அனுபவம், அதிகமாக எப்போ வேண்டுமானாலும் நினைத்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை உள்ளடக்கியது தான் அன்பு. இன்னைக்கு நம்மளை சிந்திச்சு பார்ப்போம், எனக்கு இந்த சத்தியத்தின் மேல அன்பு இருக்கா?
உலகத்துல அம்மா மேல இருக்கு, அப்பா மேல இருக்கு, கூட பிறந்த சகோதர சகோதரி மேல இருக்கு, அப்பா கூட பிறந்தவங்க மேல இருக்கு, அம்மா கூட பிறந்தவங்க மேல அன்பு இருக்கு, தகப்பனுக்கு பிள்ளைகள் மேல அன்பு இருக்கு, பிள்ளைகளுக்கு அப்பா மேல அன்பு இருக்கு, தாய் மேல அன்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா கூட படிக்கிறவங்க மேல அன்பு இருக்கு, நம்மளோட கொஞ்ச நேரம் பழகுறவங்க மேல அன்பு இருக்கு. அது இன்னும் நீடிக்கவும் செய்யுது, நீடிக்கத்தான் செய்யணும் உறுதியாகவும் சொல்லுவோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாம் தேவனுடைய பார்வையில கடைசி வரைக்கும் நீடிக்குமானா நிச்சயமா இல்லை, நிச்சயமா இல்லை. அதனால தான் பிரசங்கி எழுதுறாரு, வானத்துக்கு கீழேயும் பூமிக்கு மேலையும் பார்க்குற எல்லாமே எப்படி இருக்குன்னா மாயை, மாயை, மாயை. அது மனசுக்கு எப்படி இருக்குன்னா சஞ்சலமா இருக்கு. கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. ஒரு தகப்பனும் ஒரு தாயும் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்காங்க. பெற்றெடுத்த உடனே அந்த பிள்ளை மேல என்ன வரும்? என்ன வரும்? கோபம் வருமா? அன்பு வருமா? அன்பு, சொல்ல முடியாத அன்பு. நல்லா கவனிங்க, அந்த பிள்ளையை பெற்றெடுக்கிறதுக்கு முன்னால இருந்த அன்பை விட அதிகமான அன்பு என்ன உண்டாகும்? பெரும்பாலும் சொல்லுவாங்க, பிள்ளையை பெற்ற பிறகு கணவனையே மறந்துட்டியே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் அவங்கள பெற்றெடுத்த தாய் தகப்பனையே மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு முழுமையான அன்பு எங்க போயிடும்? அது ஆண் பிள்ளையா இருக்கட்டும், பெண் பிள்ளையா இருக்கட்டும், ஏதோ ஒரு பிள்ளையா இருக்கட்டும், அந்த பிள்ளை மேல முழுவதும் கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ரைட். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வளருது. கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட விவரம் தெரியுற அனுபவத்துக்குள்ள வருதுன்னு வைங்களேன். அந்த விவரம் தெரியக்கூடிய அனுபவத்துல வரும்போது நான் ஒரு காரியத்தை செய்யணும்னு சொல்லும் போது அந்த பிள்ளை அதை செய்ய மறுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாயிலிருந்து என்ன வரும்? உன்னை 10 மாசம் சுமந்து பெத்த வயிறு இது, என் வயிற்றிலே நீ எட்டி உதைக்கன, என் வார்த்தையே நீ கேட்க மாட்டுக்கண்ண, இதுக்கு தான் உன் மேல சொல்லுங்க என்ன நோட்ஸ் பண்ணுவோம், இதுக்கு தான் உன் மேல நான் அதிகமான அன்பு வச்சனா. ஆனா அந்த பிள்ளைக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னால வரைக்கும் அந்த பிள்ளைக்கு அந்த தகப்பன் மேலையும் அந்த தாய் மேலையும் அன்பு என்ன செஞ்சு இருந்துச்சு, அம்மாவுக்கு இருந்துச்சு. ஆனா அதுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்ச உடனே அதனுடைய மென்டாலிட்டி வேற மாதிரி ஆகுது. இந்த தாயும் தகப்பனும் இல்லாட்டாலும் இந்த உலகத்தை நம்மளால வாழ மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு வந்த உடனே அந்த அன்பு கட் ஆகுது. இன்னைக்கு நான் உங்களுக்கு தெளிய வைக்க புரிய வைக்க விரும்புறது என்னன்னா, அந்த அன்பு வேற, இந்த அன்பு வேற. இந்த அன்பு எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நம்ம விட்டுட்டு போகக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் வைக்கல. நம்ம தான் என்ன செய்வோம், விட்டுட்டு போவோமே தவிர அவர் நமக்கு அந்த அனுபவத்தை அந்த எண்ணத்தை கொடுக்கவே மாட்டார். இப்ப நம்மளை யோசி பார்ப்போம், நான் சத்தியத்தின் மேல உள்ள அன்பு உள்ள ஒரு மனுஷியா ஒரு மனுஷனா நான் இருக்கேனா? அப்படி இல்லைன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாக சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமல் போனபடியால் அப்படி நடக்கும். எப்படி நடக்கும்? ஒரு மனிதன், ஒரு தேவனுடைய பிள்ளை, சபைக்கு வருகிற ஒரு பிள்ளை இந்த சத்தியத்தின் மேல அன்பு இல்லாம இருக்கும்போது அவர்களை ரட்சிக்கப்படுவதற்கு தேவன் உபயோகப்படுத்த முடியாது. வித்தியாசம் ஒண்ணு இருக்காது. அப்படி வித்தியாசம் இல்லாம போகும்போது என்ன நடக்கும் சொல்லப்பட்டிருக்கு, சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிறவர்களாய் அவர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் எதுக்கு ஒப்பு கொடுத்துருவாரு? அடுத்த வசனம் சொல்லுது, அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாய் கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு. கர்த்தரை என்ன செய்வாரு? கர்த்தரை என்ன செய்வாரு? உனக்கு இந்த அன்பு பிடிக்கல, இதன் மேல உனக்கு அன்பு வரல, இதன் மேல உனக்கு விருப்பம் வரல, உனக்கு அநியாயத்தின் மேல தானே அநீதியின் மேல தானே பிரியம் வருது, போ வஞ்சகத்துக்கு ஒன்று ஒப்பு கொடுக்கிறேன்னு கர்த்தர் என்ன செய்வாரு? ஒப்பு கொடுப்பாரு. நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன வருதுன்னா, நமக்கு பிரச்சனைன்னா எது தேவைப்படுது சொல்லுங்க? இந்த சத்தியத்தின் மேல என்ன வருது? ஆனா ஆண்டவர் என்ன விரும்புறார்னா, உண்மையா இந்த சத்தியத்தை என்ன செய்யணும்? அதான் அந்த சங்கீதக்காரன் சொல்றார், ராஜாமங்களிலும் இப்படி வேதத்தை நான் தியானிக்கிறேன். ராஜாமன்னா என்ன சொல்லுங்க பாப்போம். ராஜாமத்துல எத்தனை பேர் எந்திரிச்சு பைபிள் படிப்போம்? ராஜாமத்துல நம்மளை எழுப்பினாலே நமக்கு என்ன வரும்? கோபம் அப்படி வரும், அந்த மாதிரி வரும் கோபம். ஆனா அவர் சொல்றார், ராஜாமங்களிலும் இப்படி வேதத்தை நான் என்ன செய்யறேன்? தியானிக்கிறேன். எப்போ அப்படி தியானிக்க முடியும்? இன்னும் சொல்றாரு, உம்முடைய வேதம் எனக்கு மன மகிழ்ச்சி.
என் துக்கத்துல நான் அழிஞ்சு போயிருக்கணும். ஆனா நம்முடைய வேதம் எனக்கு மன மகிழ்ச்சியா இருந்தனால நான் இன்னும் அழிஞ்சு போகல. நான் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன், இதன் மேல பிரியப்பட ஆரம்பிச்சிட்டேன், இதன் மேல அன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்பதான் எனக்கு தெரியுது, நான் அழியாம இருக்கிறதுனுடைய காரணம் என்னன்னா, இதை நான் நேசிக்க ஆரம்பிச்ச பிறகு என் ஜீவியம் பாதுகாக்கப்பட்டிருக்கு. நான் என்ன உங்களுக்கு நான் புரிய வைக்க விரும்புறேன்னா, சத்தியத்தின் மேல எனக்கு என்ன வரணும்னா ஒரு அன்பு வரணும். அப்போ நம்முடைய அன்பு இந்த சத்தியத்தின் மேல என்ன செய்யணும்? இருக்கணும். உங்களை ஆராய்ஞ்சு பாருங்க, ஏன் அன்பு இதன் மேல இருக்கா? டெய்லி தேவ சமூகத்துல ஒரு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு இந்த வேதத்தை நேசித்து படிக்கிறோமா? நேசித்து படிக்கக்கூடியவங்கள நம்ம இருக்கிறோமா? இதன் மேல நமக்கு அன்பு இருக்கா? ஒரு மனுஷன்ட்ட பேசணும்னா என்ன துடி துடிக்கும்ல, மறைச்சு பேசுறோம், ஒளிச்சு பேசுறோம், அவங்களுக்கு பிடிக்கலாட்டாலும் இவங்களுக்கு பிடிக்கலாட்டாலும் எப்படியாவது பேசிடணும்னு ஒரு அன்பு தானே அந்த அளவுக்கு மோட்டிவ் பண்ணுது. அது கெட்டதோ நல்லதோ, நரகம் போதோ பாதாளம் போதோ, கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. ஆனா இதை வாசிச்சா ஒரு மனுஷன் கட்டாயம் எங்க தான் போவான்? பரலோகத்துக்கு தான் போவான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வசனம் ஒரு மனிதனை புடமிடாம இருக்கவே இருக்காது, கட்டாயம் புடமிடும். நம்புறீங்களா? மனுஷனுடைய வார்த்தையை விட வேதத்துக்கு வலிமை ஜாஸ்தி. ஆமே. மனுஷனுடைய வார்த்தையை மாற்றிடலாம், ஏமாத்திரலாம், நம்ம அதை மறைச்சிடலாம். ஆனா இதற்கு நாம ஒருபோது என்ன செய்ய முடியாதுன்னா மாற்றவோ மறைக்கவோ என்ன பண்ணாலும் அங்க வந்து ஆண்டவர் என்ன செய்வார்னா கர்த்தர் நிறுத்துவார், வசனத்தை நிறுத்துவாருங்க. நம்புறீங்களா? நீங்க நம்புறீங்களான்னு? நம்பலனா பரிசோதனை பண்ணி பாருங்க, இந்த வசனம் உங்களை விடாது. இப்பவும் இந்த வார்த்தையை கேட்கிறவங்க வாழ்க்கையில இந்த அனுபவம் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா அதை உணராதபடி நாம இருப்போம்னா, உணரக்கூடிய ஒரு சூழ்நிலையில கர்த்தரை கொண்டு போய் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அன்பு வைக்க வைப்பார். அப்படி போறதுக்கு நம்ம இப்பவே என்ன செஞ்சிடலாம், இதை நேசிக்க பழகிடலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. இனி வரும் காலத்தில் இந்த வேத புஸ்தகத்தை ஓரம் கட்டக்கூடிய நாட்கள் ரொம்ப சமீபமா இருக்கு. காரணம், கண்டுபிடிப்புகள் நமக்கு இன்னைக்கு எப்படி ஆயிப்போச்சு? கண்டுபிடிப்புகள் எவ்வளவு ஆயிப்போச்சு? ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறிடுச்சு. அதுதான் நமக்கு என்டர்டைன்மெண்ட் ஆயிப்போச்சு. அதுதான் நமக்கு பொழுதுபோக்கு ஆயிருச்சு. எங்க பார்த்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு பிரயாணம் போறோமா, ஒரு 10 பேர் கையிலையாவது என்ன இருக்கும்? செல்போன் இருக்கும். அதை நோண்டாம இருந்தாங்கன்னா உண்மையிலே பெரிய விஷயம். அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க. சார்ஜ் இல்லாட்டாலும் என்ன தான் போடணும்? சார்ஜ் போட்டு நோண்டி தான் தூங்கணும், அதை பார்த்துட்டு தான் தூங்கணும். காலையில எந்திரிச்ச உடனே யாரெல்லாம் அனுப்பியிருக்கான்னு பார்த்தாதான் மனசே திருப்தி ஆகும். யார் யார் என்ன வச்சிருக்கான்னு பார்த்தாதான் மனசு திருப்தி ஆகும். ஆனா தேவன் என் கூட பேசுவார் என்ற எண்ணத்தெல்லாம் அதை அழிச்சிருச்சு, அழிச்சிருச்சு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேச விரும்புறாரு. இந்த சத்தியத்தின் மேல உண்டு என்ன வரட்டும்? அன்பு வரட்டும். யாத்திராகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, யாத்திராகமம் 20:6 வசனம்,
என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ
என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவனுக்கோ.
1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன்.
எத்தனை தலைமுறை? நம்ம எத்தனை தலைமுறை வாழ்வோம்னு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு? சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை தலைமுறை வாழ்வோம்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு? என்னுடைய சந்ததி இத்தனை தலைமுறை வாழும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது நம்பிக்கை சொல்ல முடியுமா? ஆனா வசனம் சொல்லுது, அவருடைய கட்டளைகள் மேல் அன்பு கூறுகிற பிள்ளைக்கு அவர் 1000 தலைமுறைக்கு என்ன செய்வாராம்? என்ன செய்வாராம்? இரக்கம் செய்வாராம். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இதை விட வேற என்ன வேணும்? ஆண்டவர் உறுதியா சொல்றாரு, என் கட்டளைகள் மேல நீ அன்பா இருப்பன்னு சொன்னா, இந்த சத்தியத்தின் மேல நீங்க அன்பா இருப்பீங்கன்னா உறுதியா நீங்க சொல்லலாம், என் மேல கர்த்தர் 1000 தலைமுறைக்கு கர்த்தர் இரக்கமா இருப்பார். ஒரே ஒரு இரக்கத்தை நம்ம பாராட்டிட்டாலே நமக்கு எப்படி இருக்கு? ஒரு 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 பஸ்ல நம்ம இப்போ Karuvantha ல இருந்து சுரண்டைக்கு போறோம், கால் ரெண்டு காலும் பயங்கரமா வலிக்கு. பஸ்ல ஏறும் போதே நினைச்சிட்டு போறோம், யாராவது ஒரு மனுஷன் இறங்கி எனக்கு சீட்டு கொடுத்தா புண்ணியமா இருக்கும்னு நினைச்சிட்டு போறீங்க. நீங்க போன உடனே ஒரு ஆளு சொல்றாரு, ஏமா வந்து உட்காருமா, நான் எந்திரிச்சுக்கிட்டேன்னு உட்கார்ந்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? என்ன சொல்லுவீங்க நீங்க? ஐயா நீ நல்லா இருப்பையா, ஏமா நீ நல்லா இருப்பம்மா, நான் கால் வலிச்சுக்கிட்டு வந்தேன், எனக்கு சீட்டு கிடைக்குமான்னு நினைச்சேன், உன் மனசுல ஒரு இறக்கம் எனக்கு கிடைச்சது பாரு, நீ நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு உட்கார்றோம்ல. ஒரு ஒரு மனுஷன் இறங்குனதுக்கே நம்ம ஆத்துமா இந்த அளவுக்கு திருப்தி அடையுதுன்னா, நம்முடைய தேவன் 1000 தலைமுறைக்கும் உங்களுக்காக எனக்காக அவர் இரக்கம் செய்கிறவராய் இருப்பேன்னு வாக்கு பண்றாரு. அது எப்போ நடக்கும்னா, இந்த வேதத்தின் மேல, இந்த கட்டளையின் மேல எனக்கு பிரியம் இருந்தா மட்டும்தான் அது பலிக்கும். இன்னும் ஒரு காரியத்தை சொல்றேனே, உபாகமம் 7:9 வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு. உபாகமம் 7:9,
ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும்
உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து
தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு
தமது கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மை உள்ள தேவன் என்றும்னு போட்டிருக்கு.
அவர் 1000 தலைமுறை உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள
ரெண்டாவது என்னது? தயவு.
உடன்படிக்கை உண்மை அவர் காக்கிறவராயிருக்கிறார். எத்தனை தலைமுறைக்கு? 1000 தலைமுறை. 1000 தலைமுறை. உறுதியா நீங்க சொல்லலாம், அவருடைய ஸ்தோத்திரம் வேதத்தின் மேல, இந்த கட்டளையின் மேல எனக்கு அன்பு வருமானா, அன்பு எனக்கு இருக்குமானா, 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவனாக அவர் எனக்கு அவர் இருப்பார். ஆமே. உலகத்தில் இருக்கிற மனுஷன் மேல நம்ம வைக்கிற அன்பினால என்ன கிடைக்க போகுது? கொஞ்ச நாளைக்கு நம்மளை வேணா உயர்த்தி பேசலாம், கொஞ்ச நாளைக்கு வேணா நம்மளை தூக்கி பேசலாம், கொஞ்ச நாளைக்கு நம்ம இருதயம் சந்தோஷப்படுற மாதிரி அப்படியே நம்ம வானத்துல பறக்கிற மாதிரி அப்படியே ஒரு அனுபவம் கிடைக்கும். பிற திடீர்னு பார்த்தா மேல இருந்து தூக்கி பொத்துன்னு என்ன செஞ்சிருவாங்க? எந்த அளவுக்கு பறந்தமோ அந்த அளவுக்கு கீழே விழுந்து வேதனைப்பட்டுட்டு கிடக்கணும். அதான் நடக்கும். எந்த உறவும் மாயேதான், எந்த உறவும் மாயேதான். ஆனா இந்த வேதத்தின் மேல உள்ள அன்பு நம்மளை ஒரு நாள் மாயை என்ற வார்த்தையை சொல்ல வைக்காது. 1000 தலைமுறை மட்டும் அவர் எனக்கு தயவு பாராட்டுவா. உடன்படிக்கை அவருக்கு எனக்கு இருக்கிற உடன்படிக்கை அவர் காக்கிறவராய் இருக்கிறார். அந்த உடன்படிக்கையில் அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்னும் இதை குறித்து நம்ம வாசிக்கும் போது உபாகமம் 11ஆம் அதிகாரத்துல 13ல இருந்து 15 வரைக்கும் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது,
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால்,
முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி நான் உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால் தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயும் சேர்க்கும்படிக்கு ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் மழை முன்மாரியையும் பின்மாரியும் பெய்ய பண்ணி மிருக ஜீவன்களுக்காக புல் முளைக்கும்படி செய்வேன்.
நீ உன் தானியத்தையும் திராட்சைரசத்தையும் எண்ணெயையும் நான் ஏற்ற காலத்தில் பின்மாரியும் மிருக ஜீவன்களுக்கு உன் வெளிகளில் புல் முளைக்கும், நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய்.
எவ்வளவு நல்ல காரியத்தை ஆண்டவர் செய்றார் பாருங்க. ஆமா, நமக்கு மட்டும் இல்ல, நம்முடைய மிருக ஜீவன்களுக்கே கர்த்தர் எதை செய்வாரு? நம்புறீங்களா? ஆண்டவருடைய வசனம் பொய் சொல்லுமா? பொய் சொல்லவே சொல்லாது. நமக்கு மட்டும் இல்ல, அவருடைய வசனத்தை வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு ஆமேன் சொல்லப்பட்டிருக்கு, தானியத்தை திராட்சரசத்தை எண்ணெய் சேர்க்கும்படி ஏற்ற காலத்தில் தேசத்துல முன்மாரியையும் பின்மாரியையும் கர்த்தர் பெய்ய பண்ணி, ஸ்தோத்திரம், மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன், நீ சாப்பிட்டு எப்படி இருப்ப? இதை நம்ம என்னைக்கா அனுபவிக்கிறோமா? எங்க பாஸ்டர் அதெல்லாம் அனுபவிக்க மாட்டோம் பாஸ்டர், ஏதோ கொஞ்ச நாள் நடந்துச்சு. நம்ம என்ன கேட்டகரியில இருக்கோன்னே நமக்கே முதல்ல என்ன செய்ய மாட்டேங்குது, காலம் முழுக்க புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். காலம் முழுக்க அது சரியில்லை, இது சரியில்லை, நான் ஒன்ன செஞ்சா இன்னொன்னு மாறுது, அப்படி இருக்கு. எங்க தான் ஓட? நம்ம எப்படி இருக்கிறோம் முதல்ல, நாம எப்படி வேதத்தின் மேல பிரியம் வைக்கிறோம்? இதை நம்ம செஞ்சோம்னா காலம்ல நம்முடைய வேலையெல்லாம் சரியா நடக்கும். நம்மளுடைய இருதயத்துக்கு சமாதானமா இருக்கும். நாம திருப்தி அடையக்கூடிய அனுபவத்தை நம்ம மட்டும் இல்ல அநேகருக்கு சொல்லுவோம். நான் எப்படி இருக்கேன் தெரியுமா? திருப்தியா இருக்கிறேன். நான் எப்படி இருக்கிறேன்? திருப்தியா இருக்கிறேன். ஆண்டவர் தானியத்தை கொடுக்கிறார், திராட்சசத்தை கொடுக்கிறார், எண்ணெயை கொடுக்கிறார், முன்மாரியை கொடுக்கிறார், பின்மாரியை கொடுக்கிறார். என் மிருக ஜீவன்கள் கூட நல்ல புஷ்டியமா என்ன செய்யுது? புல் மேய்ந்து ஆரோக்கியமா இருக்கு. எப்போ? அவருடைய கட்டளைகளை, அவருடைய வேதத்தை, அவருடைய சத்தியத்தை நான் நேசிக்கும் போது, அதன் மேல அன்பு வைக்கும் போது, அதுதான் என்னுடைய மூச்சா இருக்கணும், அதுதான் என்னுடைய விருப்பமா இருக்கணும், அது மட்டும்தான் என்னுடைய எல்லாமா இருக்கணும். அல்லேலூயா. கூடுமான மட்டும் உங்களுக்கு சொல்கிற ஒரு ஆலோசனை, வேத புஸ்தகத்தை தான் நேசிக்கணுமே தவிர வேத புஸ்தகம் செல்லில் இருக்குன்னு அதை நேசிக்க கூடாது. நான் வந்து வேலை பார்க்குறேன், நான் அது பார்க்குறேன், எனக்கு டைம் இல்லை, அதனால நான் வேத புஸ்தகத்தை எதில் படிக்க போகிறேன்? மொபைலில் படிக்க போகிறேன். இது வந்து சரியான முறையே கிடையாது. நமக்குன்னு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த வேதத்தை தூக்கி நம்ம சுமந்து இதை நம்ம வாசிக்க முடியலன்னா, இது மேல நமக்கு ஒரு வெக்கம் வருதுன்னா, நம்ம ஆண்டவரை பின்பற்றல எந்த பிரயோஜனமும் இல்லையே. ஆனா அதை விட இது மோசமா? இந்த வேதத்தை நம்ம தூக்கிட்டு போறதுல இதுல நமக்கு என்ன வெக்கம்? இதை நம்ம வாசிக்கிறதுல என்ன வெக்கம்? நம்ம எங்க போனாலும் நம்மளோட என்ன வரணும்? இந்த வேத புஸ்தகம் இருக்கணும். இந்த வேதத்தின் மேல நமக்கு என்ன வரணும் சொல்லுங்க? இந்த வேதத்தின் மேல நமக்கு பிரியம் வரணும். நமக்கு பிரியம் வந்தாதான் நம்ம பிள்ளைகளுக்கு பிரியம் வரும். நம்ம பாட்டு தூக்கி எங்கேயும் போட்டோம்னா நம்ம பிள்ளைகளை என்ன செய்யும்? நம்ம பிள்ளைகளை என்ன செய்யும்? இதை தூக்கி இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த மாதிரி இருக்கிற போனை தூக்கி ஆபாடு கிடக்கட்டு அப்படி தூக்கி போடுவீங்களா? போடுவீங்களா? போடுவீங்க. எப்போ போடுவீங்க? அது வேலை செய்யலைன்னா போடுவீங்க. அது வேலை செய்யும் போது ஒரு நாளும் போட என்ன வராது, எம்மாடி அது எப்படி போட முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். தேவன் நல்லவர். கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். எனக்கு இந்த வேதத்தின் மேலே என்ன வரணும்? அன்பு வரணும். சொல்லுங்க, இந்த வேதத்தின் மேலே எனக்கு அன்பு வரணும். வேதத்தின் மேலே உள்ள அன்பை நான் வெளிப்படுத்தணும். 1000 தலைமுறைக்கு இரக்கம் செய்வேன்னு சொல்றாரு. 1000 தலைமுறைக்கு உடன்படிக்கையும் தயவையும் காக்கிறவராய் இருக்கிறார்னு சொல்றாரு. இந்த வேதத்தின் மேல எனக்கு அன்பு இருக்கும்னா ஆண்டவர் எனக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. இந்த வேதத்தின் மேல எனக்கு உண்மையான அன்பு வரட்டும், எனக்கு உண்மையான அன்பு வரட்டும். சொல்லுங்களேன், வாயை திறந்து சொல்லுங்களேன், இந்த வேதத்தின் மேல எனக்கு அன்பு வரட்டும். நான் காலத்தை பிரயோஜனப்படுத்த விரும்புறேன், காலத்தை நான் உபயோகப்படுத்த விரும்புறேன்.
இந்த உலகத்தில் இருக்கிற அனித்திய காரியங்களை தள்ளி இந்த வேதத்தின் மேல எனக்கு ஒரு பிரியம் உண்டாக்க நான் விரும்புகிறேன். எனக்கு வரட்டும், எனக்கு அந்த சொந்த ஆண்டவரே, அந்த ஆண்டவரே சொந்த ஆதாயத்துக்காக நான் இதுவரைக்கும் நான் செயல்பட்ட அனுபவமெல்லாம் போதும். நான் விருப்பத்தோட வாசிக்கணும். எனக்கு நடந்தாலும் நடக்கலாட்டும், கிடைச்சாலும் கிடைக்கலாட்டாலும் நான் நேசிப்பேன். இந்த வேதத்தை நான் நேசிப்பேன். இதன் மேல எனக்கு இனம் புரியாத அன்பு வரும். எனக்கு இதன் மேல அளவு கடந்த அன்பு வரும். இப்பொழுது ஆண்டவர் எனக்கு அதை தருவார் நான் நம்புறேன். இதுவரைக்கும் என் வாழ்க்கையில வராத அந்த அன்பை இந்த வேதத்தின் மேல எனக்கு ஆண்டவர் தருவாராக. இந்த சத்தத்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில நீங்க அறிக்கை எடுங்க. இந்த வேதத்தின் மேல, இந்த சத்தியத்தின் மேல உள்ள அன்பு எனக்கு வேண்டும். சத்தியத்தின் மேல உள்ள அன்பு எனக்கு வேண்டும். சத்தியத்தின் மேல எனக்கு அன்பு வேண்டும். இதை நான் தேடி வாசிக்கணும். இதை நான் ரசித்து வாசிக்கணும். இதை நான் ருசித்து வாசிக்கணும். நான் இதை வெட்கப்படாம வாசிக்கணும். இதை வெட்கப்படாம என் வாழ்க்கையில அபியாசப்படுத்தணும். என் வாழ்க்கையில இதை குறித்த ஏதோ ஒரு ஸ்தோத்திரம் மன அழுத்தத்தோட மன உறுத்தலோட நான் வாசிக்கவே கூடாது. விரும்பி வாசிக்கணும், விரும்பி வாசிக்கணும். யார் என்ன பார்த்தாலும் சரி, நான் இதன் மேல் அன்பா இருக்கிறத நான் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பேன். நான் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பேன். சொல்லுங்க வாயை திறந்து, நான் இந்த வேதத்துக்காக எந்த நிலைமைக்கும் நான் இறங்குவேன். இந்த வேதத்துக்காக நான் எத்தனை மணி நேரத்தினாலும் செலவு பண்ணுவேன். இந்த வேதத்துக்காக எவ்வளவு நாளும் என்னுடைய பிரயாசத்தை கொடுப்பேன். என்னுடைய சூழ்நிலையை பார்க்க மாட்டேன், என் பலவீனத்தை பார்க்க மாட்டேன், என்னுடைய சூழ்நிலைகளை பார்த்து இந்த வேதத்தை ஒதுக்கி வைக்க மாட்டேன். நான் இன்னையில இருந்து ஒரு தீர்மானம் எடுக்க போகிறேன். இந்த வேதத்துக்காக நான் வைராக்கியமாக நான் அன்பு கூற போகிறேன். இந்த வேதத்தின் மேல எனக்கு ஒரு ஆண்டவரே அளவுக்கு அற்ற அளவற்ற ஒரு அன்பு எனக்குள்ள பெருகட்டும், எனக்குள்ள வரட்டும். இந்த வேதத்துக்காக நான் எதையாவது சாதிக்கணும். இந்த வேதத்துக்காக நான் எதையாவது சாதிக்கணும், எதையாவது நான் செய்து முடிக்கணும். எனக்கு அப்புறம் வருகிற ஜனங்களுக்கு நான் அந்த வேதத்தின் மேல வைத்திருக்கிற அன்பு அவர்களை இன்னும் மோட்டிவ் பண்ணணும். என் பிள்ளைகளை மோட்டிவ் பண்ணணும், என் சபையாரை மோட்டிவ் பண்ணணும், என் நான் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற ஜனங்களை மோட்டிவ் பண்ணணும். எதையாவது நான் செய்யும்படி இதன் மேல அன்பு எனக்குள்ள பெருகட்டும், இதன் மேல அன்பு எனக்கு பெருகட்டும். கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். வேதத்தின் மேல சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை இன்றைக்கு நாங்கள் பிரதிபலிப்பதற்கு கர்த்தர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாய் இராதபடி வாழ்க்கையில் கிரியை செய்கிற வார்த்தையாய் மாறட்டும். நடைமுறை காரியங்களை நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் வைத்து வேதத்தின் மேலே எங்களுக்கு அன்பு பெருக வேண்டும் என்று இந்த நாளில் தியானிக்க கர்த்தர் உதவி செய்தீர். ஆண்டவரே, இந்த சத்தியத்தின் மேலே இருக்கிற அன்பை எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே நீர் கட்டளையிட விரும்புகிறீர். ஆகவே எங்களோடு பேசுகிறீர். ஆகவே இன்னைக்கு நாங்கள் கேட்ட இந்த வேத வசனத்தின் மூலம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். 1000 தலைமுறைக்கும் இரக்கம் செய்கிறவர், 1000 தலைமுறைக்கும் தயவையும் உடன்படிக்கையும் காக்கிற உண்மையுள்ள தேவனாய் ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்திலிருந்து ஆண்டவரே கிடைக்கிற மெய்யான ஆசீர்வாதத்தின் திரட்சியை நாங்கள் அனுபவிக்க திருப்தி அடைந்தவர்களாய் இருக்க உம்முடைய வேதத்தின் மேல் அன்பு கூற நாங்கள் விரும்புகிறோம். எங்களை அப்படியே நடத்துங்க. இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம்.